வந்தீர்? மூணு கேள்வி கேட்டா ராஜா இவரை பார்த்து பெருசா சிரிக்க ஆரம்பிச்சுட்டார் ஜடபரதர். ராஜன், இப்பதான் உன்னை நான் எதிர்கேள்வி கேட்டிருக்கேன், மறுபடியும் பைத்தியகார்த்தனமா கேள்வி கேட்கிறேன், இந்த மூணு கேள்வி மட்டும் யாரையும் கேட்கவே கேட்காதேன்னு சொன்னார் பரதர். ராஜாவுக்கு புரியல, இந்த மூணு கேள்வி தான் நம்ம யாரை பார்த்தாலும் கேட்டிருக்கோம். நீர் யார், எங்கிருந்து வந்தீர், எதற்காக வந்தீர்? இப்ப நார்னா கிருஷ்ணா அபிவாதே ஆங்கிரச பாரத்பதி பாரத்வாஜ திரயாரிஷே பிரவரான்வித பாரத்வாஜ கோத்ரா ஆபஸ்தம்ப சூத்ரா கிருஷ்ண சர்மா நாமா அஸ்மி போ சொல்லிடுவேன், நான் தான் கிருஷ்ண சர்மான்னு சொல்லிட போறேன். நீர் யார், எங்கிருந்து வந்தீர்? சென்னப்பட்டில வந்தேன். எதுக்காக வந்தீர்? விஷ்ணு புராண உபன்யாசம் பண்றதுக்காக வந்தேன். பழகா பதில் சொல்லிடுமோ இல்லையோ? ஜடபரதர் அவனுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தார். இந்த மூணு கேள்வியை மட்டும் ராஜன் யாரை பார்த்தும் கேட்கவே கேட்காதே, என்ன யாரை கேட்டாலும் ஒரே பதில் தான் இந்த மூணு கேள்விக்கும் வரும்னார். ராஜாவுக்கு புரியல, அது என்னமோ ஒரே பதில் வரும், பதில் மாறாதான்னு நினைச்சிருந்தான். கண்டிப்பா மாறாது. நீர் யாருன்னு கேட்டியா? நீ யாரோ நானா வந்தான். நீ எங்கிருந்து வந்தீர்னு கேட்டியா? நீ எங்கேருந்து வந்தியோ நானும் அங்கேருந்து தான் வந்தேன். நீ எதற்காக வந்தீர்னு கேட்டியா? நீ எதுக்கு வந்தியோ நானும் அதுக்கு தான் வந்தேன். மூணு வாசியே கிடையாது. இப்போ நீ யார்? ஒரு ஜீவாத்மா. நானார்? ஒரு ஜீவாத்மா. நீ எங்கிருந்து வந்தே? ஒரு தாயாருடைய கர்ப்பத்திலேருந்து. நான் எங்கிருந்து வந்தேன்? ஒரு தாயாருடைய கர்ப்பத்திலேருந்து. நீ எதுக்கு வந்தே? கர்மத்தை தொலைக்க. நான் எதுக்கு வந்தேன்? கர்மத்தை தொலைக்க. ஆக உனக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது ராஜன்னு. இந்த கேள்வியை மட்டும் தயவு செய்து நீ யாரிடத்திலையும் கேட்கவே கேட்காதே. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும் இருக்கு, எல்லாரும் கர்மத்தை தொலைக்கிறதுக்காகத்தான் வந்திருக்கோம், கர்மம் உந்தத்தான் வந்திருக்கோம். நீ பல்லக்கில உட்கார்ந்து தொலைக்கிறே, நான் தூக்கி தொலைக்கிறேன். இவ்வளவுதான் ரெண்டு பேருக்கு வித்தியாசமே தவிர, நீயும் கர்மத்தை தொலைக்கத்தான் வந்தேன், நானும் தொலைக்கிறதுக்காக வந்திருக்கேன். இப்ப இங்க பார்த்தோம்னா நான் கர்மத்தை ஏதோ கொஞ்சம் புண்ணியம் சேர்த்துப்போம், பாபத்தை தொலைப்போம்னு பகவத் விஷயத்தை சொல்லி சொல்லி அடியேன் தொலைச்சுட்டு இருக்கேன், கேட்டு கேட்டு நீங்க தொலைச்சுட்டு இருக்கு. ஆக ரெண்டு பேருமே கடைசியில கர்மாவை தொலைக்கிறதுக்காகத்தான் வந்திருக்குமே தவிர, இல்ல என்னமோ மேடை போட்டுட்டாங்கிறதுக்காக வசத்தின்னு அர்த்தம் இல்ல, கீழே உக்காத்தி வச்சிருக்காளேங்கிறதுக்காக தாழ்ச்சிங்கிற அர்த்தமும் கிடையாது. வந்ததெல்லாம் ஒரே பிரயோஜனத்துக்காக, ஒரே பயனுக்காக. ஆனால் ராஜன் இந்த மாதிரி நீ கேட்கவே கேட்காத கேள்விகளே சொன்னார். கிடுகிடுன்னு பதிலே ராஜா அப்படியே ஆடி ஆச்சரியப்பட்டு போயிட்டான். முதல்ல விழுந்து சேவிச்சான். நான் பிரம்மாவுக்கு பயந்ததில்லை, சக்கராயுதத்துக்கு பயந்ததில்லை, திரிசூலத்துக்கு பயந்ததில்லை, உம்மை பார்த்து இப்ப நான் பயப்படுறேன். என்ன ஞானம்ங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதுக்கு திரிசூலமும் ஒண்ணு பண்ணாது, எதுவுமே ஒண்ணு பண்ணாது. ஒரு ஞானியினிடத்துல சேர்ந்து இருக்கிற ஞானத்துக்கு எத்தனை சக்தி. விழுந்து சேவிச்சான். நான் எந்த ஆச்சாரியனை தேடிட்டு போனேனோ அவரே நீராக எதிரே வந்து விட்டீர். அதனால கேட்டுக்க வேண்டிய அர்த்தத்தெல்லாம் உம்மிடத்திலேயே கேட்டுக்கொள்கிறேன் என்று ராஜா விழுந்து சேவித்தான். மேற்கொண்டு இவர் அவனுக்கு உபதேசத்துக்கு தொடங்கியிருக்கிறார். ஆத்ம வித்தை, உடல் எப்படி ஆத்மாவை காட்டிலும் வேறுபட்டது, எல்லா ஆத்மாக்களும் சரிநிகர் சமம் என்பது அவ்வளவு அழகாக எடுத்துரைக்கிறார் இந்த இடத்திலே. அகம் துவஞ்ச ததான்யேச்ச பூதை ருஹ்யாம பார்த்திவ குணப்பிரவாக பதிதா பூத வர்க்கோபி யாத்யயம் ஆத்மா சுத்தஹ அக்ஷரஹ சாந்தஹ நிர்குணஹ பிரகிருதேகே பிரஹ பரஹ பிரவிருத்தியபச்சயோ நாஸ்ய சைகஸ்ய அகில ஜந்துஷு. ஆத்மாவுடைய சிறப்பை சொல்றார். அகம் துவம் ததாச்ச அந்யே, நான் நீ இவர்கள், இந்த வார்த்தைக்கெல்லாம் பொருளே கிடையாது ராஜன்னு.
நான்கிற வார்த்தைக்கு ஆத்மாதான் அர்த்தம், நீங்கிற வார்த்தைக்கு ஆத்மாதான் அர்த்தம், இவர்கள்ங்கிற வார்த்தைக்கு ஆத்மாதான் அர்த்தம். கடைசியில இந்த சொல்லத்தனைக்கும் ஒரே பொருள் தான் ஏற்படுறதே தவிர, பின்ன எனக்கு ரகுகுணன்னு பேரு, உனக்கு ஜடபரதன் பேருன்னு நீ நினைப்ப. இந்த உடலுக்கு ரகுகுணன்னு பேர், இந்த உடலுக்கு ஜடபரதன்னு பேர். இந்த உடலை தள்ளி ஆத்மாவை மட்டும் பார்த்துக்கு தெரிஞ்சுக்கோ ராஜன்னு. அதுக்கு தான் நிஷ்கிருஷ்ட வேஷம்னு பேர். ஆத்மாவுக்கு ரெண்டு விதமான வேஷம் உண்டு. உனக்கு விசிஷ்ட வேஷம்னு பேரு, உனக்கு நிஷ்கிருஷ்ட வேஷம்னு பேர். விசிஷ்ட வேஷம்னா உடலோடு சேர்ந்த ஆத்மா, அப்பதான் எல்லா வேறுபாடுகளும் மனசுல படும். நிஷ்கிருஷ்ட வேஷம்னா உடலை விட்டு பிரிக்கப்பட்ட ஆத்மா. அந்த ஆத்மாவை பார்த்தா தானே சமதரிசனம், ஒன்றாக பார்ப்பதே தோன்றும். கண்ணன் கீதையில அழகா சாதிக்கிறான், வித்யாவினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாகா சமதரிசினா. வித்யாவினய சம்பன்னே பிராமணே, நன்ன கற்றுணர்ந்த பிராமணனாக இருந்தாலும் கல்வியே இல்லாத பிராமணனாக இருந்தாலும், கவி ஹஸ்தினி பெரிய யானையை பார்த்தாலும் சின்ன பசுமாட்டை பார்த்தாலும், சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச நாயை பார்த்தாலும் நாய் மாம்சத்தை உண்ணுகிற தாழ்ந்தவனை பார்த்தாலும், இவ ஆறுக்குள்ளும் வேறுபாடு பார்க்கவே பார்க்காதே. ஆத்மா ஒரே போலத்தான் இருக்கும். இந்த உடல் தான் அழிந்தழிந்து மாறுமே தவிர ஆத்மாவுக்கு மாறுதலும் கிடையாது, அழிவும் கிடையாது என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறார். அப்ப ஆத்மா எப்படி இருக்கும்? சுத்தா, இந்த சுழலிலே அகப்படாது. அக்ஷரஹ, எந்த விதத்திலையும் தேயாது. சாந்தஹ, ஒன்பதாவது ரசமான சாந்தியோட இருக்கும். நிர்குணஹ, தோஷங்கள் எதுவும் தட்டவே தட்டாது. பிரகிருத்தே பரஹ சிபிகேயம் ததா ஸ்கந்தே ததா பாரஹா சமஸ்துவயா. நான் ஒன்னு தூக்கினது கிடையாது. அதுக்கு நான் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. சமைக்கிறதுக்காக தொடங்குறியா? சமைக்கணும்னா எது எதை சமைக்கிறது? நாம நினைப்போம், சமைச்சுடுறோம், அரிசியை உள்ள போடுறோம், பானைக்குள்ளே தண்ணீர் போடுறோம், சமைச்சா எடுத்துன்னு. அவர் சொன்னாரு, எத்தனை சம்பந்தம் இருக்கு பாரு ராஜன் அந்த இடத்துல. அரிசி, அரிசியோட சம்பந்தப்பட்ட தண்ணீர், தண்ணீர் கொதிக்கணும், தண்ணீர் கொதிக்கணும்னா பாத்திரத்தினுடைய அடி கொதிக்கணும், அதி கொதிக்கணும்னா அதுக்கு வேண்டிய நெருப்பு எரிஞ்சாகணும், நெருப்பு எரிஞ்சணும்னா கட்டை கொதிச்சாகணும், கட்டை கொதிக்கணும்னா காத்து எரிந்தாகணும், காத்து வரணும், கட்டை கீழே பூமியோட சம்பந்தப்படணும். எது சமைத்ததுன்னே சொல்ல முடியாது ராஜன் ஒன்னாலே. என்னமோ சமைச்சதுன்னா தீ சமைச்சு கொடுத்து நீ சொல்லிட்டு போடுவே, அந்த மாதிரி நான் ஒத்துக்கவே மாட்டேன். இப்ப ஒன்னொன்னும் தேவைப்படுறதே, தீ தேவை, அதே போல வீச வேண்டிய காற்று தேவை, மண் பாத்திரம் தேவை, தண்ணீர் தேவை, அரிசி தேவை. ஒன்னொன்னு சூடாகி ஆகணும். இத்தனையும் சேர்ந்தாதான் அரிசி சோறை நம்மால் சமைக்கவே முடியும். அதனால நீ நினைக்கிறா போலே இந்த ஆத்மாவை உடலோட சம்பந்தப்படுத்தி பார்க்காதே. என்ன நீ பார்த்து என்ன என்ன கேள்வி கேட்ட தெரியுமா? பருத்திருக்கிறாய்னு கேட்டாய். நான் பருத்ததே இல்லை. ஏன்றது இப்ப என்ன சந்தேகம் வந்துடுத்து? நீ பருத்திருக்கிறாய்னு சொன்னார் இல்லையோ, நீங்கிற சொல்லுக்கு ஆத்மா அர்த்தம்னு நிரூபிச்சுட்டார் அவர்.
பருத்திருக்கிறாய்ங்கிறது உடல், நீ பருத்திருக்கிறாய்ங்கிற சொற்கள் ரெண்டு சேரவே சேராது. ஏன்னா நீங்கிறது ஆத்மாவுக்கு, பருத்திருக்கிறாய்ங்கிறது உடலுக்கு. ஆத்மா பருக்காது, உடலை நீங்கிற சொல்லு சொல்லாது. இதனாலதான் சந்தேகம் வந்துருது இப்ப ஜடபரதருக்கு. ஆக நீ நான் என்கிற சொற்கள் ஆத்மாவைத்தான் குறிக்கும். பருத்தல், இழைத்தல், நெடிதல், குள்ளம்ங்கிற சொல்லு சரீரத்தை தான் குறிக்கும். ஆக உடலை குறிக்கிறத வச்சு அத்தை போட்டு நீ குழப்பிக்காத ராஜன்னு முதல்ல ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிந்து கொள். மேலே சாதிக்கிறார். ஸ்ரூயதாம் சோகமித்தேதத்து வக்தும் பூபன சக்கியதே உபபோக நிமித்தஞ்ச சர்வத்ராகமன கிரியா. ராஜா கேட்டான், தர்மாதர்மௌன சந்தேகா சர்வகாரியேஷு காரணம் உபபோக நிமித்தஞ்ச தேகா தேகாந்தராகம. எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது எது ஸ்ரேயஸ், உடம்புக்கும் சரி ஆத்மாவுக்கும் சரி ஸ்ரேயஸ் சிறப்பை கொடுக்கக்கூடியது எதுன்னு ராஜா கேட்டான். பிராமணர் சொல்ல ஆரம்பிக்கிறார், சப்தோகமிதி தோஷாய நாத்யன்மேஷ ததைவ தத் அனாத்ம ஆத்ம விஜானம் சப்தோவா பிராந்தி லட்சண. நான்கிற சொல்ல ஆத்மாவைத்தான் குறிக்கும். அந்த ஆத்மாவுக்கு எது சிறப்புன்னா நீ நினைக்கிற எதுவுமே ஆத்மாவுக்கு சிறப்பானதே இல்லை. ஏன்னு கேட்டான் ராஜா, நீ பாரேன் ஒன்னொன்னா ஆத்மாவுக்கு சிறப்பு பணம்னு சொன்னியானா ஆத்மாவா பணத்தால ஆத்மாவுக்கு எந்த லாபமும் இல்லை. தாய் தந்தையர்னு சொன்னியானா இந்த ஜென்மத்துல இவன் தாய் தந்தை, அடுத்த ஜென்மத்துல ஆரோங்கிறதே தெரியாது. இந்த மாதிரி ஒன்னொன்னா எடுத்து இது எதுவுமே ஆத்மாவுக்கு நல்லது பண்ண போறதில்லை, ஞானம் ஒண்ணுதான் நல்லத்தை கொடுக்கும் என்று நிரூபிக்கிறார். துவம் ராஜா சர்வலோகஸ்ய பிதுகு புத்ரோ ரிபோ ரிபுகு. நீ எப்படி இருக்காய்? நான் ராஜான்னு நீ சொன்னியா, இப்ப அதுல எவ்வளவு குழப்பம் இருக்குன்னு சொல்றேன் பாரு. வேடிக்கையா சொல்றார், நீ ராஜா அப்படின்னு என்னன்னைக்கு உன்னால சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஏன் பாரு, உன்னுடைய மனைவிக்கு நீ கணவன், உன்னுடைய தகப்பனாருக்கு நீ பிள்ளை, உன்னுடைய தம்பிக்கு நீ அண்ணன், உன்னுடைய அண்ணனுக்கு நீ தம்பி, உன்னுடைய எதிரி நாட்டுக்கு நீ எதிரி, உன்னுடைய நண்பன் நாட்டுக்கு நீ நண்பன். இத்தனை பேர் உனக்கு இருக்கிறச்சே வெறுமைக்கான் நான் ராஜான்னு சொன்னியே, கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா சொன்னியா ராஜன்? இப்ப இப்ப நாமே ஆறுன்னு சந்தேகம் வந்துரும். என்னை ஒத்தொத்தரி இப்ப சுத்தி சுத்தி கேட்டாரா, என்னை பத்தி தாயின்னு விட்டார், என்னையே தகப்பன் விட்டார், என்னையே பிள்ளைன்னு விட்டார், என்னையே எதிரின்னு விட்டார், என்னையே நண்பன் விட்டார். நான் நண்பனாவும் இருக்கேன், எதிரியாவும் இருக்கேன். என் நண்பனுக்கு நான் நண்பன், என் எதிரிக்கு நான் எதிரி, என் பிள்ளைக்கு நான் தகப்பன், என் தகப்பனுக்கு நான் பிள்ளை. ஆக நான் பிள்ளை, நான் தகப்பன். கொஞ்சம் நிதானமா யோசிங்க. நான் தகப்பன், நான் பிள்ளை, நான் அண்ணன், நான் தம்பி, நான் கணவன், நான் மனைவி. இதுல ரெண்டாவது வார்த்தை அத்தனை மாறிண்டே போச்சா? இந்த முதல் வார்த்தை எதுவும் மாறாமலே போச்சா? இந்த முதல் வார்த்தை அத்தனை ஆத்மாவை சொல்லும், இந்த ரெண்டாவது வார்த்தை அத்தனை உடலை சொல்லும். அதனாலதான் அது மட்டும்தான் மாறிட்டு இருக்குமே தவிர இந்த முதல் வார்த்தையால நான் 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 அந்த வார்த்தையில சொல்லப்பட்ட ஆத்மா மட்டும் மாறவே மாறாது. ஆக எத்தனை உறவு முறையை நாம மாற்றிக்கொண்டே போனாலும் நான் உள்ள இருக்கிற ஆத்ம தத்துவம் மாறாது. அதுக்கு ஒரே ஒரு ஜாதி உண்டு.
அதுக்கு என்ன ஜாதி தெரியுமா? இறையடியார்கள். ஒரே ஒரு ஜாதி தான். இந்த ஆத்மா பகவானுக்கு அடிமைங்கிறத தவிர வேற ஒன்று ஜாதி எதுவும் இதன் பேர்ல தட்டவே தட்டாது. அதைத்தான் அழகா ஜடபரதர் சாதிக்கிறார். துவம் ராஜா சர்வலோகஸ்ய பிதுః புத்ரோ ரிபோ ரிபுஹ பத்னியாஹ பதிஹி பிதா சூனோஹ கிம் தாம் பூப வதாம்யஹம் துவம் கிமேதச்சிரஹ கிம் நு கிரீவா தவ ததோதரம் கிமு பாதாதிகம் துவம் வை தவைதத் கிம் மகீபதே ஏவம் வியவஸ்திதே தத்வே மயாஹமிதி பாஷிதம் பிருதக்கரண நிஷ்பாத்யம் சக்கியதே நிருபதே கதம். மேற்கொண்டு எது ஸ்ரேயஸ்ன்னு கேட்க புத்திரன் புள்ள சில பேர் ஸ்ரேயஸ், புத்திர பேர் இருந்தா தான் சிறப்புன்னு சொல்லுவார்கள். ஆனா இந்த புத்திரம் படுப்புற பாடு ராஜா உனக்கு தெரியவே தெரியாது. பொண்ணு பிறந்தா தேவலேன்னு பல பேர் சீமந்த புத்திரி, நாம வேற ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம் இல்லையோ, முதல்ல பொண்ணு பிறந்ததுன்னா சீமந்த புத்திரி பெருமை உண்டுன்னு சொல்லிப்போம். பிள்ளை பிறந்து கொடுத்தனா சொத்தை ஆள்றதுக்கு வந்துட்டான்னா ஏன்னா அவனை பார்த்து நாம சொல்லிப்போம். இந்த புத்திரன் புத்திரன் ஏன் பேர் வருது தெரியுமா? பிள்ளைன்னு தமிழ்ல சொல்றோம், புத்திரன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவோம். புன்னாம்னோ நரகாத்து திராயத்தேதி புத்திரா. இந்த புள்ள பிறக்கலைன்னா புத்து புத்துன்னு ஒரு நரகம் கிடைக்குமா? நல்ல வேளை நேத்துக்கு பட்டியல் அதை நம்ம பார்க்கலன்னு நினைக்கிறேன். புத்துன்னு ஒரு நரகம், நிறைய நரக்கத்தை பத்தி பார்த்தோம் இல்லையோ, அதுல புள்ள பிறக்கலைன்னா புத்துன்னு ஒரு நரகம் கிடைக்கும். இவன் பிறந்த அந்த நரக்கத்திலேருந்து அதுல போய் விழாம என்னை காப்பாத்தி கொடுக்குறானோ இல்லையோ, அதனால புத்திர புத்துங்கிற நரக்கத்திலிருந்து என்னை காப்பாற்றுபவன் புத்திரன். அதனாலதான் இவனுக்கு இப்படி பேரு. உடனே சில பேர் சந்தேகம் வந்துடும், அப்ப பொண்ணு மட்டும் பெத்தவாளா இருந்தா அந்த நரகம் கிடைக்குமா, இல்ல பொண்ணு புள்ள ரெண்டுமே இல்ல புத்திர பேரே இல்லை அந்த நரகம் கிடைக்குமா? இதெல்லாம் கேண்டிருப்பா.